இது கர்த்தருடைய வழிகளிலே ஒரு பகுதி சொல்கிறேன் விசுவாசிகளுக்கு. இன்னும் நிறைய இருக்கிறது, அது சாயந்தரத்தில் நம்ம தியானிப்போம். என்னை கேட்டுக்கொண்டிருக்க தேவனுடைய ஜனமே, இந்த காலை வேளையில் கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், அவருடைய வழிகள் ஆராய்ந்து பார்க்க முடியாதவைகள். ஏன் வனாந்தரம் எங்களுக்கு மட்டும் என் கஷ்டத்தை நீங்கள் அப்படியே இஷ்டமாக மாற்றி இஷ்டமான இடமா மாற்றிக்கொள்ளணும். அதை எனக்கு ஏன் இந்த பெண்மணி கிடைத்தா, எனக்கு ஏன் இந்த புருஷன் கிடைத்தா, இந்த மனுஷன் ஏன் எனக்கு புருஷனாக வரணும், எனக்கு ஏன் இப்படி ஒரு புள்ளை பிறக்கணும், என்ன எனக்கு ஏன் ஏன்னெல்லாம் கேட்கக்கூடாது. இருக்கா அதை அப்படியே நல்லபடியாக மாற்றிக்கணும். அதான் வேதம் சொல்லுகிறது, உன்னதத்திலிருந்து வருகிற ஆவி, உன்னதத்திலிருந்து நாம் மேல் ஆவி ஊற்றப்படும் மட்டும் அப்படியே இருக்கும். எப்படி இருக்கும்? நீங்கள் வருத்தப்படுற மாதிரியே இருக்கும். அந்த ஆவி ஊற்றப்பட்ட உடனே வனாந்திரம் செழிப்பான வயல்வெளியாக்கும், செழிப்பான வயல் காடாய் எனப்படும். உடனே வேதம் அடுத்த வசனம் சொல்லுது, நியாயம் வாசமாக இருக்கும், நீதி அதில் தங்கி இருக்கும், நியாயமும் நீதியும் தங்கி இருக்கும். அப்பவே ஆண்டவர் உள்ள மகிமைப்படுறாருன்னு அர்த்தம். இதனால்தான் அநேகர் ஆவியை பெற்று ஆவி எழுந்துவதற்கான காரணம் இதுதான். பழைய நட்புகளை உடைக்க மாட்டாங்க, பழைய சுபாவ கிளைகளை உடைக்க மாட்டாங்க, பழைய பேச்சுக்களை பேசாமல் இருக்க மாட்டாங்க. அப்புறம் ஆவி உட்காந்துருக்குமா உங்களுக்கு? ஆவி எழுந்துருவீங்க நீங்கள். பரிசுத்தாவியை பரிசுத்தாவி பெறத்துக்கு நிறைய பேர் கூட்டம் நடத்துவான். இழக்காத இருக்கிறதுக்கு சொல்கிற இடம் தான் சபை. ஆவி எழுந்துடக்கூடாது. இந்த ஆவி பூமியில வாழ்வதற்கு மட்டுமல்ல, ஜலத்தினால் ஆவியிலும் பிரவேசிக்காவிட்டால் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க முடியாது. இங்க பூமியிலே அந்த ஆவி இழக்கிறதுக்கான சூழ்நிலைகள் என்னன்னா, பழைய காரியங்க, பழைய உறவுகள், பழைய நட்புகள். அதனால தான் நம்ம ஆட்கள்லாம் கொஞ்சம் உஷாராக பர்த்டே கொண்டாடுவாங்க. ஒரு அலுவல் கொண்டாடுறது கூட ரொம்ப கேர்ஃபுல்லாக இருப்பாங்க. அது தெரியும், என் வாழ்க்கையில் அடி வாங்கி வந்தவங்களுக்கு தெரியும். அந்த ஞானத்தில் நிரப்பப்படுவதற்குத்தான் நம்ம வனாந்தரத்தில் கர்த்தர் கொண்டு போனார். அந்த வனாந்தரத்தில் வெளியே வந்த உடனே மறுபடியும் அஞ்ஞானம் உள்ளே வரக்கூடாதுன்றதுல ரொம்ப தெளிவாக இருப்பாங்க. அது வந்து ரொம்ப மெச்சிக்கொள்ளப்படத்தக்கதான விஷயம். எல்லாரையும் பகைக்க வேண்டிய சூழ்நிலை வந்தாலும் பரவாயில்லை, தேவ சிநேகிதம் போதும். தேவனுடைய சிநேகிதம் உலகத்துக்கு பகையாக இருந்தால் பரவாயில்ல. நம்ம இவ்வளோ நாள் உலகத்துக்கு சிநேகிதம் தான் தேவ பகைஞராக இருந்து நாசமாக போனது. இனி இருக்கிற மீதியான நாட்கள், நாட்கள் இல்லை, மீதியான காலங்கள் கர்த்தருக்கு நம்ம சிநேகிதராக இருப்போம். இது அப்படியே குடும்பம் குடும்பமாக ஃபாலோ பண்ணும். அப்போ என்ன நடக்கும்னு கேட்டால், நாமும் நம்முடைய வீட்டாரும் கர்த்தரை சேவிப்போம் என்ற நிலையில் கர்த்தர் கொண்டு வருவார். வனாந்தரத்தில் நியாயம் வாசமாக இருக்கும், செழிப்பான வெள்ளை நீதி தங்கி இருக்கும். இந்த இடத்துல வந்து அந்த இடத்துல என்றென்றைக்கு அமெரிக்கையும் சுகமும் இருக்கும். அப்புறம் நிலையான தாபரமாக மாறும், சமாதான தாபரமாகி நிலையான வாசஸ்தலமாக மாறும். கண்களை மூடி கர்த்தரை நோக்கி பார்ப்போமா?